என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ, திருமண நாள் கொண்டாடுறீங்களோ, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இன்னைக்கு இதில் நம்ம அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் நாள் வியாழக்கிழமை, குருவாரம். இன்னைக்கு இன்னைக்கு சந்திர பகவான் ஆயில்ய நட்சத்திரத்தில் சாயந்தரம் வரைக்கும் பயணம் பண்ற, சாயந்தரம் அஞ்சு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருப்பார். பிறகு சிம்மராசியில மகம் நட்சத்திரத்துக்குள்ள நுழைஞ்சிடுவார். மேஷராசி என்பர்களே, ஒரு காரியத்தை பற்றி உங்களால் கனவு காண முடிகிறதுன்னா அந்த காரியத்தை உங்களால் செய்யவும் முடியும்னு அர்த்தம். இந்த யூனிவர்ஸ் கொண்டு வந்து கொடுத்துரும். ஒரு காரியத்தை செய்யணும் செய்யணும் மனசுல நினைச்சுட்டு இருந்தாலே போதும், திரும்ப திரும்ப நினைக்கணும். முதல்ல மனசுல பதியம் போடணும். அப்புறம் அதை செய்யணுங்கிற எண்ணத்தோடு நம்ம செயல்படணும். எண்ணம் செயலாகிற போது பெரிய வெற்றி கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றி காத்திருக்கு. தேக ஆரோக்கியத்தில் இருந்த ஒரு அசௌரியம் இப்ப நிறைய சரியாக போறது. ஆனா மனசுல மட்டும் ஒரு குழப்பம் இருக்கு. இந்த பிள்ளைகள் நம்ம எதிர்பார்த்தபடி இல்லையோ, வருமானம் நம்ம எதிர்பார்த்தபடி இல்லையோ, வியாபாரம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா நடக்கணுமோ அப்படிலாம் மனசுக்கு தோன்றது. ஆனாலும் இது நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பயணங்களை கொடுப்பார். சில பேர் வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் மேற்கொள்வீங்க. புதிய முயற்சி ஒன்று செய்ய போறீங்க, இந்த முயற்சி வெற்றி பெறும். அதே போல பெண்கள் வந்து இன்னைக்கு கைக்கு வளையல் வாங்கலாமா, காதுக்கு தோடு வாங்கலாமா, இடுப்புக்கு ஒட்டியானம் வாங்கலாமாங்கிற நகை வாங்குற எண்ணங்கள் பலருக்கு அதிகரிக்கும். தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். வருமானம் ஏதோ ஒரு வழியில வரதுக்கு வழி பண்ணிப்பீங்க. இன்னைக்கு பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வந்து சேரும். குடும்பத்தில் சிலருக்கு சில நெருக்கடிகளும் இருக்கும். மிதுன ராசி என்பர்களே, வியாபாரத்தில் ஒரு திட்டம் போட போறள். எப்படியும் இந்த வியாபாரம் பண்ணணும், இதை வச்சு தாண்டா நம்ம குடும்ப வாழ்க்கையே இருக்கு. வியாபாரத்தில் ஜெயிச்சா வாழ்க்கை, ஜெயிக்கலைன்னா குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. என்ன பண்ணலாம் இப்போ? சரி, வியாபாரத்தில் துணிஞ்சு இறங்குவோம் அப்படின்னு ஒரு தைரியத்தோடு இறங்க போகிற வியாபாரத்தில் ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனால் சில நேரம் உங்களுடைய கவனத்தை வியாபாரத்தில் திசை திருப்பக்கூடிய முயற்சிகள் நடக்கும். ஒரே கான்சன்ட்ரேஷனும் வியாபாரத்தை பண்ணணும். நண்பர்களால் நல்லது நடக்கும். இந்த நாள் உங்களுக்கு எதிர்பார்க்கிற கல்வி முன்னேற்றம் இருக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். சில விஷயத்துல உங்களுக்குள்ள ஒரு பெருமிதம் இருக்கும். நான் இந்த காரியத்தை சாதிச்சிருவேன், நான் பெரிய ஆள் அப்படிங்கிற எண்ணங்களும் மனசுக்கு வந்துட்டு போகும்.
கடகராசி என்பர்களே, அற்புதமான நாள். சந்திர பகவான் என்ன பண்றார்? நம்ம ராசிக்குள்ள இருக்கார். ராசிக்குள்ள சந்திர பகவான் சாயந்தரம் அஞ்சு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கார். ஒரு பரபரப்பு இருந்துன்னா இருக்கும். சில பேருக்கு சீனியர் சிட்டிசன் வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன இயல்புனா, அடுத்தவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது. ஆனால் மற்றவங்க அவங்க மேலே பாசம் காட்டுறதே இல்லை. நான் எல்லார் மேலேயும் பாசம் காட்டுறேன், சரி, மற்றவங்க அவங்க மேலே பாசம் காட்டினாலா அதுதான் இல்லை, அதுதான் விஷயமே. கடகராசிக்காரர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வருமானம் உயரும், சந்தேகம் இல்லை. ஆனால் ஒர்க் லோடு அதிகரிக்கும், புதிய முயற்சிகள் வெற்றி பெறும், ஆனால் ஒரு டென்ஷன் இருக்கும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் சாயந்தர நேரம் தான் நம்ம ராசிக்குள்ள வரப்போறார். இப்ப பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு கோவில்ல போய் சிவபெருமான தரிசனம் பண்ணணும். தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூபன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் அப்படின்னு சிவபெருமான தரிசனம் பண்ணணும். அப்படி தரிசனம் பண்ணினா சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். அஷ்டமத்துல சனி இருக்கு. ஆபீஸில் மேனேஜர் எதிர்த்து பேசப்படாது, குடும்பத்தில் சண்டை போட்டுக்கப்படாது, ரெண்டு இடத்துலையும் பொறுத்து போகணும். எதிர்பார்க்கிற கடன் உதவி இன்னைக்கு கிடைக்கும், அதனால ஒரு திருப்தி வரும். சிலருக்கு இன்னைக்கு புரளிகள், உங்களை பற்றிய புரளிகள் வரும், உங்க காதுக்கே வரும். கவனமா இருக்கணும், நம்பக்கூடாது புரளிகளை. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு இருக்கணும். உங்களை வீழ்த்துறதுக்காக இந்த புரளிகள் வருதுன்னு புரிஞ்சுக்கோ. Kanni ராசி என்பர்களே, எவ்வளவுக்கு எவ்வளவு இன்னைக்கு மௌனமா இருக்கிறோ அவ்வளவு நல்லது. குடும்பத்தில் மனைவியோட சண்டை போடுறது, கணவனோட சண்டை போடுறது இன்னைக்கு அவாய்ட் பண்ணணும். கோபத்தை குறைச்சிக்கிறது நன்மையை தரும். சில விஷயங்களை கருத்து சொல்றதை விட சொல்லாமல் இருக்கிறது நல்லது. பேசுறதுனால தானே பிரச்சனை, தேமேன்னு இருக்கலாமே அப்படின்னு இருப்பள் இன்னைக்கு சில பேர். இந்த நாள் பலர் உங்களை ஆச்சரியமாக பார்ப்பார்கள். இவரா இப்படி இருக்கார் அப்படின்னு உங்களை ஆச்சரியமா பார்ப்பாங்க. சில விஷயங்களை இன்னைக்கு சாதிக்க போறீங்க. பெரிய சாதனைகள் புரியக்கூடிய நாளாகவும் Kanni ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அமையும். Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு சாயந்தரம் வரப்போறார். காலை நேரம் அற்புதமான நேரம். நினைச்ச காரியத்தை வெற்றி அடைய முடியும். நல்ல ஒரு சுபகாரியம் செய்யணும்னு மனசுக்கு தோணும். வீட்டில் ரொம்ப நாளாக எந்த ஹோமமுமே பண்ணல, ஒரு கணபதி ஹோமம் பண்ணிடுவோமா, ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணினா நல்லதுன்னு சொல்கிறாளே, என்ன பண்ணலாம், அப்படி ஹோமம் பண்ணலாமேன்னு தோணும். நிறைய காரிய தடைகள் இருக்குது. பேசாம நங்கநல்லூரில் போய் பஞ்சநாதனை பார்ப்போம், ஜோதிடத்தில் என்ன இருக்குது நம்ம ஜாதகத்தில் பார்ப்போமே, பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கலாமேன்னு மனசுக்கு தோணும். புதிய பொருள்கள் வாங்க மனசுக்கு ஆசை வரும். எதிர்பார்க்கிற நல்ல செய்தி ஒன்று இன்னைக்கு தேடி வரும். கல்வியில முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படும்.
Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு நேரம் காலம் பார்த்து செயல்படுவார்கள். இந்த காரியம் இந்த நேரத்தில் முடியணும், அப்படித்தான் இது நடத்தணும் அப்படின்னு திட்டம் போட்டு செயல்படுவாள். எந்த ஒரு காரியத்தை இந்த காரியத்தை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகணுமே, இந்த வேலையை நம்ம எப்போ முடிப்போம் அப்படிங்கிற சிந்தனைகளும் வரும். மனசுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகி தெளிவு பிறக்கும். வெளிநாடு போகிற யோகங்கள் சிலருக்கு வரும். சிலர் உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். ரொம்ப நல்ல யோகம் பிசினஸ்ல உண்டு. Tanucu ராசி என்பர்களே, இது அட்டமத்தில் சந்திரன் போயின்னு இருக்காரே, என்னடா இது ரெண்டு நாளா மனசுக்கு நிம்மதி இல்லை, ஏதோ மனசு கஷ்டம் மாறி மாறி வருத்துறது, ஜான் ஏறினா முழஞ்செருக்கிறது, என்ன நேரம் இது இப்படி இருக்கே அப்படின்னு தோன்றது இல்லையா? இன்னைக்கு சாயந்தரத்திலேருந்து நிலைமை வரப்போகிறது. சந்திராஷ்டமம் விலகிறது. பொதுவாக சந்திராஷ்டமம் வந்து Tanucu ராசிக்கார ரா ஸ்ரீராமஜெயம் எழுதிட்டே இருக்கணும். எழுதினா மன அமைதி கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு சாயந்தரம் அஞ்சு மணி எட்டு நிமிஷத்துக்கு மேலே புதிய முயற்சிகள் பண்ணலாம். அது வரைக்கும் புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் பழைய முயற்சிகள் செய்துருக்கலாம், புதுசாக தான் செய்ய வேண்டாம்னு சும்மா வேலைக்கு போகாமல் வீட்லேயே உட்காந்துருக்கலாம்னு அர்த்தம் கிடையாது. பஞ்சநாதன் சொல்லிட்டார், நான் இன்னைக்கு வீட்லேயே சும்மா இருக்க போறேன்னு இருக்கக்கூடாது. உங்கள் வேலைகள் ரெகுலர் வேலைகளை செய்துருக்கலாம், புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். மகர ராசி என்பர்களே, நினைத்தது நிறைவேறும் அற்புதமான நாள். ஏழாம் இடத்தில் சந்திரன் போறார். இன்னைக்கு பகல் பொழுதெல்லாம் அற்புதமான நேரம். முருகப்பெருமான் வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். கொஞ்சம் குறுக்கு வலி, இடுப்பு வலி, கால்களில் வலி அது இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனங்கள் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணி பயன்படுத்திக்கணும். புதிய வேலை ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க வேலை கிடைக்குமான்னு இன்னைக்கு வேலை கிடைக்கும். அரசு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு எதிர்பார்க்கிற வேலை மாற்றம், எதிர்பார்க்கிற பதவி அது உண்டு. அதிகார பதவிகள் சிலருக்கு கிடைக்கும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். எல்லாத்தையும் கவனிச்சோம். நகை வாங்கணும்னு ஆசை இருக்கு, புடவை வாங்கணும்னு ஆசை இருக்கு, நல்ல பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனால் ஹெல்த்தை பற்றின கவலை இல்லையே. ஹெல்த்திலேயே பார்க்கணும், நாளைக்கு டாக்டரை பார்த்துப்போம்னு நினைக்கிறோமே, அப்படி ப இருந்து இருந்து உடல் பாதிக்கிறத இந்த சிந்தனை வந்து போகும். முதல்ல உடல் நலத்தை பார்க்கணும், அதுதான் உங்களுக்கு முக்கியம். சார் பிஸ்னஸ் பண்ணுறேன், கொஞ்சம் கடன் கிடைச்சதுன்னா தேவையில்லை, கொஞ்சம் நான் டெவலப் பண்ணிட முடியும், கடன் கொடுக்கறதுக்கு தான் ஆள் இல்லை அப்படின்னு நினைச்சிருப்பேன். இன்னைக்கு கடன் கிடைக்கும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கிறதும் நல்லது. இன்னைக்கு புதுசாக வேலை தேடுறேன் சார்ங்கிறது வேலை கிடைக்க போகிறது. மீனராசி என்பர்களே, எதுக்கு கவலை? கப்பலா கவிழ்ந்து போச்சு, ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு கவலை உங்களுக்கு இருக்கு. மனசை சந்தோஷமா உற்சாகமா இன்னைக்கு வச்சுக்கணும். வச்சிருந்தாலே நல்லது நடக்கும். அஞ்சாம் இடத்துல சந்திரன் போறார். தெய்வ அனுக்கிரகம் இருக்கு சார் நமக்கு. வேற யார் துணை வேணும்? நம்புற மனிதர்கள் கைவிட்டாலும் தெய்வம் நம்மளை கைவிடாது. அந்த நம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு இருந்தால் போதும். அந்த நம்பிக்கை இருந்தால் போதும், உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு துணை இருப்பாங்க. வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?